தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு கட்டானிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டி அழைத்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற AMK அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டார்களா, கருமையில நாயகரா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்ட மயில்ராயர் கோட்டை நாடு கட்டானிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்
அந்த கம்பனின் வரலாறு படைத்த காரைக்குடிக்கு அருகாமல் இருக்கின்ற IMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அரிய குடி
AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுகள் வீரர்களை புரோத்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் ஓட்டையா.
யார் என்று ஒரு தெரிந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயர் கோட்டை நாடு கட்டானிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் கண்ணி வளர்த்த கம்பர் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட காரைக்குடிக்கு அறியாமல் இருக்கின்ற IMK அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு கட்டானிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு
AMK அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மீனாட்சி மட்டுமே JKR கண்ணிக்குள்ள மதுரை தயாரி கொடுத்துங்க. சீக்கிரம் கைதட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வீரர்களாக வெடிய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அத்துணை புகழ்பெற்ற கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் PK media Kalaiyar கோவில் சொந்தங்களுக்கு, சிவா கிரியேஷன்ஸ் தேவகோட்டை நண்பர்களுக்கு, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் மதுரை மாவட்ட பூமச்சிகுல நண்பர்களுக்கு, அத்துணை புகழ்பெற்ற கலைஞர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாலு எட்டி உதைக்க கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க தொடுவோம் என்ற பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு ஊரறிய புகழளித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மகிழ்ராயர் கோட்டை நாடு கட்டானிபட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் JKR Kannagi குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை
குப்பையில கண்ட குப்பை சேர்ந்து சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இறங்கும்.
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நம் தமிழனை மார்கட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வளர்க்குது.
தெற்கே இணைந்த நண்பர்களால் குருப்புள்ளி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராது.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுகள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
கொம்பால் விரட்டுகிற காலையா,
அதை நாங்கள் வம்புக்கு எடுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
தமிழில் முத்தம்
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண் நல்லி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த கட்டானிபட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த அரிய குடர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
காலங்கள் கடந்து விட்டன, காலங்கள் கடந்து விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரினை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. கண்ணி வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடிக்கு நிறைய அருகாமை இருக்கின்ற AMK அரியக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக தோட்டாமங்கல புகழ் நினைவாக அழகு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக தோட்டாமங்கல புகழ் நினைவாக அழகு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குழம்பா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குழம்பா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, அருமைய நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டானிபட்டி முத்து ராஜாவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அரியக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டானிபட்டி மலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமல் இருக்கின்ற AMK அரியக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTL Tirupati தேவரது காலை.
அந்த காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக JKR Kannagi குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா.
ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மயில்ராயன் கோட்டை நாடு கட்டானிபட்டி மலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி வட்டம்
அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் கிராமம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்கம் அறிந்து
உங்களது கரகோசை பெண்கள் குலவையிட்டால் காலை செல்வார்கள், ஆண்கள் விசிலடித்தால்
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் உற்சாகமாக ஆடுவார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
முந்தைய சுற்றில் களமாடிய தொண்டி நகர் IMK வடநாடு நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தொண்டி நகர் IMK நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவரது காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி அம்மன் துணையோடு JKR கண்ணை குழு விரைந்து வாப்பு அடி சொல்றா. சீட்டி அடிகள் கைவரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களின் ஊக்கம் மருந்து. நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கன்னி வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி அருகாமல் இருக்கின்ற AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கே இணைந்த நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடா. தெற்கே இணைந்த நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மகிழ்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. காரைக்குடி நகருக்கு அருகாமல் இருக்கின்ற AMK அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி அறியாமல் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
ஈட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் வீராது என்பதற்கு இணங்க குருப்புளி வந்ததா எங்க ஊரு காந்த குலத்து முனீஸ்வரர் அருளால் ஆடுது பாரு திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமை இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. மண்ணிற்கு பெயர் போன மயில்ராய் மாட்டுகளை தரக்கூடாது. எந்த கட்டிங்க தரக்கூடாது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி வட்டம் AMK நண்பர்கள் மிக துடிப்பு.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CPN Tirupati தேவரபுரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் JKR Kannagi குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாங்க. மருத்துவ பரிசோதனை வந்திருக்கா? JKR Kannagi குழு மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கா? கேட்கிறா. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
காலையில் சிறந்த காலை, கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காரைக்குடி நகர் அரியக்குடி AMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இன்றைய வீரன் அந்த வரலாறு படைக்கப் போவது
காலைய வரலாறு மாட்டிவிட்ட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை, கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அரியக்குடி. இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமணி நாயகனா, ஐயா தந்த வீரமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டானிபட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலமிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டானிபட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.